கிராம மக்களின் நூற்றி இருபத்து ஐந்து நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்க முயலும் ஸ்டாலின் அரசை கண்டித்து நெல்லை மாநகர் மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கிராம மக்களின் நூற்று இருபத்தைந்து நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் ஸ்டாலின் அரசை கண்டித்து அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். இந்த நிலையில் நெல்லை மாநகர் மாவட்டம் அதிமுக நெல்லை மானூர் ஊராட்சி ஒன்றியம் அருகே கிராம மக்களின் நூற்று இருபத்தைந்து நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் ஸ்டாலின் அரசை கண்டித்து நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமையில் கழக பொதுச் செயலாளர் ஆணைக்கிடங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் லட்சுமண பெருமாள், கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் துறையூர் பி சேகர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜக, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் மாவட்ட செயலாளர்களும் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக ஆட்சிக்கு எதிராகவும் வேலை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.